விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னத்தைச் சேர்ந்தவர்களுக்கு 2025 மார்ச் மாதம் 9ஆம் தேதியன்று மங்களகாரகன் பூமிக்காரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் மிதுனம் ராசியிலிருந்து கடகம் ராசிக்குள் பெயர்ச்சியாகி சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். முன்னதாகவே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கடகம் ராசிக்குள் நுழைந்த செவ்வாய் வக்ரநிலையில் திரும்பி பின்னோக்கி நகர்ந்து மிதுனம் ராசிக்குள் நுழைந்து மிதுனம் ராசியில் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் தற்போது கடகம் ராசிக்குள் நுழைந்து பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று பார்ப்போம். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ராசியின் அதிபதியாக இருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரண ருண ரோக சத்ருஸ்தானமான ராசிக்கு 6ஆம் இடத்திற்கும் அதிபதியாகவும் செவ்வாய் திகழ்கிறார். உங்களுக்கு சத்ருஸ்தானாதிபதியாகவும் ராசிநாதனாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் பலமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் பிரம்மாண்டமான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்து பலம் நிறைந்த அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டு பாக்கியஸ்தானத்தை வலுவுள்ளதாக மாற்றுகிறார். செவ்வாய் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு தன்னுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு சகாயஸ்தானம் வெற்றிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தை பலமாக பார்த்து வலுவுள்ளதாக மாற்றி அமைக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் நிச்சயமாகவே செவ்வாயின் பார்வை காரணமாக விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு முழுமையான வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பாக்கியஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு 3ஆம் இடத்தை பார்ப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தையும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்தையும் வலுவாக பார்த்து பலம் உள்ளதாக மாற்றுகிறார். எனவே நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட நினைப்பதை விட திட்டமிடுவதை விட அதிக அளவிலான முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாயின் பார்வை காரணமாக அதீதமாக உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பலம் உள்ளதாக மாற்றுவதால் குடும்பம் சார்ந்த பணிகளில் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த அருமையான வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் நன்மைகளுக்கும் நல்ல வாய்ப்புகளும் யோகங்களும் எந்த விதமான தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் இல்லாமல் உங்களை வந்து சேருவதற்கான அதிர்ஷ்டங்களை செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் உங்களுடைய எதிர்கால நலன்களை கருத்தில் கொண்டு தற்போது மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் எடுக்கக்கூடிய முடிவுகளில் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான அபரிவிதமான வெற்றிமேல் வெற்றிகளையும் முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்குமான நல்ல யோகங்களையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட உங்களுடைய உடல்நல சூழ்நிலைகள் இந்த தருணத்தில் உங்களுடைய மனதிற்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் கட்டுப்பாட்டுக்குள் வரும்.
செவ்வாய் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு முற்றிலுமாக விலகிவிட்டதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள் அனைத்தும் கட்டுப்பாட்டுக்குள் வரும் என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சுபச்செலவுகளும் முதலீடுகளும் அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கைகூடி வருவதற்கான யோகங்கள் இந்த நேரத்தில் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் சிக்கல்களும் இல்லாமல் சிறப்பாக கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த காலகட்டத்தில் கல்யாண பாக்கியம், குழந்தை பாக்கியம், காதுகுத்து, சீமந்தம், நிச்சயதார்த்தம், புதுக்கடை திறப்பு விழா, புதுமனை புகுவிழா, அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குதல் என பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளை நிச்சயமாகவே உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாகவும் மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை நிறைந்தவைகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அற்புதமான அருமையான வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே உங்களுடைய ராசிநாதனாக இருக்கின்ற செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட இந்த காலகட்டத்தில் சிரமங்களை சிக்கல்களை நீக்கி வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்குமான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் மிகச் சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய். உங்களுடைய குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற சின்ன சின்ன குழப்பங்கள் சங்கடங்கள் போன்றவற்றை நீக்கக்கூடிய உத்வேகத்தை அதிகரித்துக் கொள்ள முடியும். எனவே குடும்ப உறுப்பினர்கள் சொந்தபந்தங்களுக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை இந்த காலகட்டத்தில் எளிதாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் செவ்வாய். எதற்காக உங்களுக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மறுக்கப்பட்டதோ அதற்கான நல்லபல சுமூகமான தீர்வு கிடைப்பதோடு மட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளுக்கான நல்ல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. உத்தியோகத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்களை நீக்கி முன்னேற்றங்களை நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்கள் இந்த நேரத்தில் உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் போன்றவற்றில் அதீதமான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் இந்த நேரத்தில் வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார் உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய். உங்களுடைய தொழிலில் உற்பத்தி அதிகரிக்கும். சந்தை நிலவரத்தை நன்கு கணிக்க முடியும். எனவே உங்களுடைய பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்வதற்கான அருமையான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்கள் உண்டு. மிகப்பெரிய அளவிலான கடுமையான போட்டிகள் சிரமங்கள் சிக்கல்களை எளிதாக கையாண்டு புதிய ஆர்டர்களையும் ஒப்பந்தங்களையும் அதிக அளவில் பெறுவதோடு வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்குமான சந்தர்ப்பங்களையும் தடையில்லாமல் உருவாக்கிக் கொள்ள முடியும். சூரியன் புதன் சுக்கிரன் போன்ற முக்கூட்டு கிரகங்கள் சுபபலத்துடன் சாதகமாக இருக்கின்ற இந்த தருணத்தில் முன்னேற்றங்களுக்கு வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் செவ்வாயும் மிகச்சிறப்பான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். அரசியல் ரீதியான சிரமங்களும் முழுவதுமாக கட்டுப்பாட்டுக்குள் வரும். கலைத்துறை சார்ந்த வளர்ச்சிகளுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். இரண்டு துறைகளிலும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெருகும். இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட திட்டமிடுவதை விட மிக பெரிய அளவிலான எல்லா விதமான பணிகளிலும் வெற்றிமேல் வெற்றிகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உங்களுக்கு அற்புதமாக அபரிவிதமாக செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார்.
விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ராஜயோகாதிபதியாகவும் இருக்கக்கூடியவர்தான் செவ்வாய். இப்படிப்பட்ட செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 9ஆம் இடத்திற்குள் நுழைந்திருப்பதால் மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக அமைந்துள்ளது. செவ்வாயின் அமைப்பு காரணமாக விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், நெருக்கடிகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி அஷ்டம பாதிப்புகளையும் பல்வேறு விதங்களான தோஷங்களையும் முழுவதுமாக நீக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே உங்களுக்கு வாரி வழங்குகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் எந்த விதமான தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் எளிதாக இனிதாக உங்களை தேடி வரும். விருச்சிகம் ராசிகாரர்களான உங்களுக்கு செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசி அஷ்டமஸ்தானம் 12ஆம் இடமான விரயஸ்தானம் போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது சிரமங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அவ்வாறான சிரமங்களும் சிக்கல்களும் நிறைந்து இருக்கக்கூடிய இடங்களில் ஒரு இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் இருந்து தற்போது விலகி உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் நன்மைகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். செவ்வாய் தன்னுடைய பார்வையில் சந்திரன், சூரியன், குரு போன்ற கிரகங்களை நட்புகிரகமாக பார்க்கிறார். அப்படிப்பட்ட நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் ஆட்சி வீடான கடகம் ராசிக்குள் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்த அதிர்ஷ்டயோகங்கள் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். எனவே விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள், கஷ்டநஷ்டங்கள், சிரமங்கள் என அனைத்தையும் கண்டிப்பாகவே உடைத்தெறிந்து உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இனிமையும் மன நிறைவையும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் பற்பல பணிகளில் இந்த காலகட்டத்தில் அருமையான யோகங்களையும் வாய்ப்புகளையும் செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான காரியங்களிலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பம் ரீதியான விஷயங்களில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக நல்லபல நன்மைகளை இனிதாக நிறைந்து வாரி வழங்கக்கூடிய விதத்தில் செவ்வாய் கடகம் ராசியில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பெருங்கொண்ட அபரிவிதமான பணவரவுகள் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்துள்ளது. உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான கடினமான காரியங்களை கனக்கச்சிதமாக செம்மையாக மிகச்சிறப்பாக எளிதாக செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது.
உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். சகோதரகாரகன் மங்களகாரகன் பூமிக்காரகன் நவக்கிரகங்களின் தளபதி சேனாதிபதி என்று திகழக்கூடிய செவ்வாய் பல்வேறு விதங்களான விஷயங்களில் தன்னுடைய ஆதிக்கத்தை வலுவாக செலுத்தக்கூடிய செவ்வாய் அற்புதமாக அருமையாக அவருடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் வீடான கடகம் ராசிக்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாகவே அதிரடியாக அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் உத்வேகத்துடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் பல்வேறு விதங்களான பணிகளை கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களை செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். என்றாலும் வெளியிடங்களில் அதிக அளவிலான உணவுகளை உண்பதை தவிர்ப்பது உங்களுடைய உடல் நல ஆரோக்கியத்திற்கு சிறப்பு அம்சமாக அமையும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்களை சிரமங்களை அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை நிச்சயமாகவே செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுக்கு செவ்வாயை பொறுத்தமட்டில் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக திகழ்கிறார். செவ்வாய் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஆற்றல் என்பது நீங்கள் எந்தவிதமான காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை பிரம்மாண்டமாகவும் அதிரடியாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் தைரியத்துடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் செய்து முடித்து அவற்றில் பிரம்மாண்டமான வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை உங்களுக்கு செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்கள் உங்களுடைய எல்லாவிதமான பணிகளிலும் வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் காத்துக் கொண்டிருக்கிறது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மாணவ மாணவிகளின் கல்வியில் முன்னேற்றங்களும் விளையாட்டு மற்ற விஷயங்களிலும் திறமைகளை வளர்த்து கொண்டு பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெற முடியும். விவசாயிகளுக்கு உழைப்பிற்கு ஏற்ற விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் நிறைந்து கிடைக்கும். கால்நடை வளர்ப்பிலும் பராமரிப்பிலும் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உண்டு. இந்த காலகட்டத்தை மேலும் நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள முருகப்பெருமானுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் முழுவதுமாக மறையும்.